ஆம்பூர் கஸ்பா ஏ அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவியர் 468 பேருக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியர் ஜான்சி தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக ஆம்பூர் சுவேதா மெடிக்கல்ஸ் உரிமையாளர் சுரேஷ் மற்றும் நல்லாசிரியர் விருது பெற்ற காலம் சென்ற எல்.டி மோகன் அவர்கள் துணைவியார் கலாவதி அம்மையார் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உமா மகேஸ்வரி, சேகர் நித்தியானந்தம், செழியன் ஆகியோர் பங்கேற்றனர். முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சுரேஷ் பாபு நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு செய்தார். உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் உயர்நிலை பள்ளியில் படிக்கின்ற 468 மாணவ மாணவியருக்கும் நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது.